ஒன்று போதுங்களா?
ஒன்று குடம் கொண்டு இல்லையா? வேலை முடிஞ்சது. நீ குடிச்சியா இல்லையா? மோர் குடி. இந்தா வாங்கி குடி, வாங்கி குடி.
ஆறு ரூபாய் தரீங்களா?
யாரு?
மணியனுக்கிட்ட பட்டிக்கிட்ட பிளாக் பண்ணிட்டு அப்படி.
ஆமா, அப்படியா?
பிளாக் பண்ணிக்கிட்ட. ஆ சரிங்க.
சரிக்கா.
வெளியில் வைக்காத, டக்குன்னு கொண்டு எங்க பைக் தானே? அக்கா வாங்க, மோர் குடிச்சு போலாம்.
நம்ம சோமனூர் கிருஷ்ணாபுரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணாபுரம் சித்தி விநாயகர் கோயில் ஐயப்ப பக்தர்கள் சார்பாக இலவச நீர்மோர் பந்தல் வந்து ரெண்டு நாளாக தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம், ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஆனால் அந்த வெய்ய காலத்தில் வந்து மக்களோட தாகத்தை தணிக்கிறதுக்கு இப்படி ஒரு நீர்மோர் பந்தல் அமைச்சது வந்து ரொம்பவுமே இந்த பகுதியில் நம்மளும் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து அந்த நீர்மோர் பந்தல் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே குடிச்சிட்டு போகிறத நீங்களே பார்க்கலாம். இந்த சேவை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள்.
பழனி குடிச்சிங்களா? குடிச்சாச்சா?
சந்திரனுக்கு இது பார்த்தீங்கன்னா மெயின் வந்து மெயின் ரோடு.
வாங்க, நீர் மோர் குடிச்சா.
சரி குடிடா இன்னொரு டம்ளர் வெய்ய காலத்துக்கு போதுமா? ஏ கழுவி வீடா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க. இது நம்ம கோயம்புத்தூரில் கருமத்தம்பட்டி நகராட்சியில் கிருஷ்ணாபுரம் பகுதியில் வந்து இந்த நீர்மோர் பந்தல் வந்து ரெண்டு நாளாக அமைச்சு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பகுதியில் நம்ம மக்கள் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா இந்த வழியாக போகிறப்போ தாகம் தீர்க்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் இருந்து தண்ணி கிண்ணி குடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் நீர்மோர் இங்கே குடிச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக கேட்டுக்கிறேன். இப்போ நல்லா வருதா மணி?
அதுல நீங்க போட்டதை ஒருத்தர் எடுத்து சூப்பர் மார்க்கெட் நான் லைட் போட்டுறேன்.
ஆ இப்போ லைவ் போயிட்டு இருக்கு பாரு. சுவாமியே சரணம் ஐயப்பா. கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் கூட்டம் அதிகமாக வர்றக்கு ஆரம்பிச்சுன்னா வெயில் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இங்கே நீர்மோர் குடிச்சிட்டு போங்க.
வேகமாக
போ போ போய் குடி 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 போ.
டம்ளர் கொடுங்க, டம்ளர் கொடுங்க. அப்படியே குடிச்சு கழுவி வச்சிருங்கண்ணா.
முனீஷ் பாண்டி ஹாய், வணக்கம்ங்க. வணக்கம். பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் சிட்டிங்க இது. சிட்டியில் வந்து இது பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ரொம்ப வந்து உதவிகரமாக இருக்குது வெயில் டைமில். இப்போ லைவ் போயிட்டுருக்கு பாரு தம்பி.
வாங்கிக்க வா, உனக்கு எவ்வளோ வேணும் வாங்கிக்க வா.
ஆ ஒன்றும் வேண்டாம், வாங்கிக்கலவா. எவ்வளோ வேணா குடிச்சிட்டே இருக்கலாம்.
ட்ரம்முக்குள்ள இறக்கி விட்டுட்டுமா?
அப்புறம் யார் குடிக்க முடியும்? போதுமாண்ணா? போதுமா தம்பி? ஏ போதுமா?
தம்பி போதுமா?
இரு, அம்மா கழுவிக்குவாங்க விடு.
ஹாப்பியா?
அது பரவாயில்ல விடுங்க. அவன் நல்லா செய்யறா, விட்டுருங்க.
அவன் கரெக்டாக பண்ணுறான், நீங்கள் தான் பண்ண மாட்டீங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி நாங்கள் மாற்றிட்டு தான் இருக்கிறேங்க.
நாங்கள் மாற்றிடுவோம் ரெண்டு நிமிஷத்தில். வாட்டர் வாட்டர்
இன்னும் அரை மணி நேரம் கழிச்சு தண்ணி ஒரு குடி குடிச்சிருக்கேன்.
தெளிச்சுங்க.
ஆமாம்,
ஆமாம், அப்போ தான் கொஞ்சம்
நம்ம டயர் ஒன்று அங்கே வச்சிடறேன். இல்லை கழுவி கழுவி வச்சிருந்தா அந்த பக்கம் வரமாட்டேங்கிறாங்க. சேருக்கு நான்
நம்ம கருமத்தம்பட்டி சோ கருமத்தம்பட்டிலேருந்து சோமனூர் வரவங்க யார் வந்தாலும் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீர்மோர் குடிச்சிட்டு போகலாம். இது மாதிரி நிறையா பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீர்மோர் பந்தலெல்லாம் திறந்துருப்பீங்க. அப்படி யாராச்சும் திறந்து இது மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
கொடுக்குறியா?
செந்தில் சாமி தம்பி, செந்தில் சா செந்தில்னா
தயிர் வாங்குறீங்களா?
அப்படி என்ன இல்லைங்க ஃப்ரீ தான்க்கா.
இல்லை இல்லை, ஏங்க ஃப்ரீ மோருங்க, காசு கொடுங்க.
இல்ல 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 அவன் கொண்டு வர, ஐயோ நான் காசு கொடுக்க மறந்து.
காசு இல்லைங்க, ஃப்ரீ தான் நம்மளுக்கு பண்றா.
இல்ல அவன் என்ன பண்ணாலும் ஃப்ரீ தான்டா அப்படின்னா, ஐயோ
ஆஹா.
அண்ணா ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க.
இல்லக்கா அப்படின்ட்டான்.
யாருன்னா கார்த்திகேயன் கார்த்திகேயன் செந்தில் சாமி மணிசாமிக்கு வாழ்த்துக்கள், தேவராஜ் சாமிக்கு வாழ்த்துக்கள், சுவாமியே சரணம் ஐயப்பா, குருவே சரணம் ஐயப்பா, சபரிநாதன் சரணம் ஐயப்பான்னு போட்டிருக்கேன்.
கார்த்திகை கார்த்திகை நம்ம கார்த்திகை
நான் பாரு, இப்போதான் உங்களை பற்றி கமெண்ட் வருது, நீங்கள் வந்துட்டீங்க.
நான் பைக் வந்து பைக்கே அந்த நிறுத்தி வந்தேன். இல்லைங்க, கிளம்பிட்டாங்கப்பா. நீங்க அரிசி பரப்புலாம் இருக்கீங்களா? இடையில நிறுத்திட்டீங்களா? நீங்க நின்று குடிங்க, எவ்வளோ நேரம் நின்று குடிச்சு போலாம்.
ஆமாங்க.
குடிச்சு பைக் நிறுத்திட்டு நம்ம வந்து குடிச்சிட்டோம்னா எல்லாருமே அதே மாதிரி வந்து காசு
பாருங்க, இப்போதான் தேவராஜ் சொன்னீங்க, அண்ணனே வந்துட்டாரு.
அன்னைக்கு ஓப்பனிங் அன்னைக்கு உங்களை நினைச்சேன்.
கூ அண்ணா நான் வல்லாண்டு நானும் நினச்சேங்க. நான் உண்மையில நான் தூங்கிட்டேங்க.
அதெல்லாம் கொஞ்சம் டைம் இல்லாதனால சரி.
எனக்கு
உடனே இப்போ லைவ்ல ஐநூறு பேர் பார்த்துட்டு இருக்காங்கண்ணா.
அப்படிங்களா? ரைட் ரைட்,
நான் பகுதியில் இருக்கிற எல்லாத்தையும் வர சொல்லி சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரி சரி.
ஆமாங்க, நான் தான் கொடுக்கணும், அதுதான் நல்லா இருக்கு.
கண்டிப்பாக நம்ம கருமத்தம்பட்டி சோமனூர் பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து இந்த வாய்ப்பை வந்து உபயோகப்படுத்திக்கிங்க. ஏன்னா இன்றைக்கி தயிர் மோரெல்லாம் அதிக விலைக்கு அது இதுன்னு பண்ணுறதுனால இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த டூ வீலரு காரில் போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறுத்தி இந்த தாகம் தீர்த்துட்டு போகிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து முன்னெடுப்பாக பண்ணிகிட்ருக்கிற நம்ம கிருஷ்ணாபுரம் சித்தி விநாயகர் திருக்கோயில் ஐயப்ப பக்தர்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா இது ஒரு மெயின் ரோடுங்க. எப்பவுமே வந்து ரொம்ப அதிகமாக கூட்டம் இருக்கக்கூடிய ஒரு இடம். இங்கே வந்துட்டு இத்தனை பேர் வந்து நம்ம அந்த நீர்மோரெல்லாம் குடிச்சிட்டு போகிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பகுதிக்கே பெருமை தான்.
குடிச்சு போங்க.
இதுவுமே நம்மளுக்கு ஒரு ஆர்வமா இருக்கு தெரியுமா?
இந்தாங்க, இவர்கிட்ட கொஞ்சம் கொடுங்க. கொடுங்க.
என்னங்க டையர்டெல்லாம் ஆகாதுங்க.
இந்த சேவைகள் பண்ணுவீங்க. இந்த சேவைகள் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம பகுதியில் இருக்கிற மக்கள் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிக்கலாம், உபயோகப்படுத்திக்கலாமுங்க. தரன் பிளாக் சாயனா, தரன் ஹாய்.
இன்னைக்கு கறி வெட்டுற ஆர்வத்துல ரெண்டு வேலையும் பாக்குறேன். இன்னைக்கு பிரியாணி சாப்பிடுவேங்கிற கறி வெட்டுறேன்.
கால்
லைவ் போயிட்டுருக்கேன்.
ஏன் செய்யக்கூடாது?
செந்தில் நினைக்கிறார் அவர்.
ஏன் என்னங்க
ஃபோன் பண்ணுங்க.
போன் ஆகுது. அவன் என்ன போன் எடுக்க மாட்டான். எப்படி எனக்கு திட்டு வாங்க வைக்கிறேன். ஏன்னா போதுமாண்ணா?
இது நம்ம பகுதிங்க. பேருந்து நிறுத்தத்துக்கு பக்கத்துலேயே வந்து இந்த நீர்மோர் பந்தல் அமைஞ்சிருக்கனால பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கத்தி நம்பர்
முடிஞ்ச அளவுக்கு நம்ம பகுதி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறீங்க, கருமத்தம்பட்டி சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறீங்க, கண்டிப்பாக இங்கே வாங்க. இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இங்கே ஒரு நீர்மோர் பந்தல் இருக்கிறது அப்போ தான் எல்லாத்துக்கும் தெரியும். வந்தாங்க அப்படின்னா ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
ஆறு பேர்
வாடகையெல்லாம் கொடுத்தாச்சு, ஐயாயிரம் ரூபா கொடுத்தாச்சுண்ணே. ரெண்டாயிரம் ரூபா.
தனியாக தான்
ஹாய் சென்னை வாணி. இது சென்னை இல்லைங்க, கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூரில் வந்து கிருஷ்ணாபுரம்ங்க. சோமனூர் பகுதியில் வந்து நம்ம நீர்மோர் பந்தல் திறந்துருக்குறாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். இது மாதிரி நிறைய பேர் வந்து இந்த தன்னார்வலர்கள், பொது ச சமூக சேவை பண்ணுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா பக்கம் இது மாதிரி நீர்மோர் பந்தலெல்லாம் அமைச்சிருக்காங்க. அவங்களுக்கு முதற்க நன்றிங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் அந்த சமூக மனப்பான்மை வந்து வராதுங்க, மித்தவங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறது. அது மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணணும் தான் இந்த வீடியோ போட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா காலைல ஒரு ஏழு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க நீர்மோர் பந்தல். கிட்டத்தட்ட மத்தியானம் மூணு மணி நாலு மணி வரைக்கும் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட மூணு நாளாக பார்த்தீங்கன்னா நிறைய பொதுமக்கள் வந்து தங்களோட தாகத்தை வந்து தீர்த்துட்டு போயிட்டுருக்காங்க. அந்த வகையில் நம்ம பகுதியில் யாராச்சும் இருந்தால் இது மாதிரி வெளியே ட்ராவல் பண்ணுறீங்க, வண்டி ஓட்டுறீங்க, டிரைவர்ஸ் அவங்கெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த நீர்மோர் ப பந்தலுக்கு வந்து அந்த மோர் வந்து சாப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
வேற கூட பண்ணாங்க டிவார் திரும்பி திரும்பி போவாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி போய் திரும்பி வர நிறைய பேர்.
இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் வந்து எல்லாம் அந்த நீர்மோர் பந்தலுக்கு வந்து இந்த நீர்மோர் அருந்திட்டு போகிறத நீங்களே பார்க்கலாம்.
வாணா வாணா, அப்படியே கொஞ்சம் தள்ளி நின்னுக்குங்க. அவங்க அடுத்து வர்றவங்களாம் வரட்டும், வர்றவங்களாம் வரட்டும், வர்றவங்களா வரட்டும்.
வாங்க, நீர் மாதிரி குடிச்சிட்டு போக வேண்டியதானே.
வாங்க, அதான் டவுன் எடுங்க. குடிச்சிட்டு அப்படியே கழுவி வச்சிருங்க.
ஏன் ஓசனம் பண்ணிட்டே ஓரீங்களா இருக்குது? இல்லை ஓசனம் பண்ணிட்டே ஓரீங்களா இருக்குதுன்னு
குடிங்கக்கா, குடிங்கக்கா.
குடி மாமி சொல்லி மாமனையும் வர சொல்லிருங்க.
சரவணன் தான் வர சொல்லு.
அவ குடிக்க மாட்டாளுங்க.
வா பாப்பா, கொஞ்சம் குடிச்சு பாரு.
கொஞ்சோண்டு குடி வா பாப்பா. குடுங்க பாப்பா. நீ குடிச்சா மறுபடியும் இன்னொரு டம்ளர் வேணும்னு கேட்பேன்.
குடிக்கிறியாடா?
மாமிகிட்டையும் சொல்லி மாமனையும் வர சொல்லி.
ஆமா, அப்பதான் வருவாப்ல.
உங்கள் வீடியோ பார்த்தீங்களாங்கக்கா? உங்கள் வீடியோ பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட மூணு லட்சம் மூணு லட்சம் பேர்
ஊர் ஊர்ல ஃபேமஸ் ஆக்கிட்டீங்க. ஒரு ஆள் பாக்கி இல்ல கேக்குறாங்க.
ஏங்க சரவணன் தான் தூக்கிட்டா, நம்மளே தூக்கிட்டாங்க.
ஏன் மூணு லட்சம் பேர் தாண்டி பார்த்துட்டு இருக்காங்க அந்த வீடியோ.
அதனால நம்மள வீட்டுக்காரங்க வீட்டுக்கு தூக்குறாங்க. எத்தனை பேர் பார்த்துக்கிறாங்க?
மூணு லட்சம் பேருங்க.
ஆ பாருங்க, அவ்வளோ
அடுத்த வருஷம் புது கேம் வைக்கணுங்க. தூக்கிட்டு ஓடுற மாதிரி வைக்கணும்.
அப்போ உங்களுக்கு எல்லாம் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டெல்லாம் வைக்கணும் எல்லாமே. போ சாமி, நல்லா இருக்குது போ சாமி. ஒரு டம்ளர் குடிங்க, நல்லா தான் இருப்போம். இஞ்சி எல்லாம் போட்டு போட்டு போங்க. குடிச்சிட்டிங்களா?
அப்ப கொஞ்சம் கொடுத்து போய் நல்லா இருக்கு.
டேய் இந்தளவு போய் குடுறா போடா. தண்ணி குடிக்கிறியா? உனைய வீடியோவில் காமிச்சிடறேன்டா. போய் லைவ்ல பாரு. இன்னைக்கு லைவ் பாப்பியா? நம்ம சேனலெல்லாம் பாப்பியா? போய் பாரு, உங்களோட வீடியோ வருதான்னு பாரு. இன்னைக்கு
ஏய் மோர் குடிச்சீங்களா?
மோர் குடிச்சியா?
தண்ணி குடிச்சு போய் மோர் குடிங்களா?
ஏய் மோர் குடி வா.
காலையில குடிச்சாச்சா?
பரவாயில்ல குடி வா.
அக்கா நீங்க குடிச்சாச்சா? அக்கா வாங்க வாங்க, நிலம் நில்லு வாங்க. அக்கா நிலமையா நில்லுங்க. பக்கத்துல
நிறையா இந்த நீர்மோர் பந்தல் திறந்ததுனால என்ன ஒரு பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் பார்த்தீங்கன்னா அந்த டூ வீலர்லலாம் வர்றவங்க பார்த்தீங்கன்னா அந்த தாகம் தீர்க்கிறதுக்காக இந்த நீர்மோர் பந்தலுக்கு வர்றாங்க.
நம்ம ஊருக்காரர் வர மாட்டாங்க. பூரா கோயிலுக்கு போறீங்க நிறைய நிறைய பேர். சுரேஷ் சுரேஷ் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டியா?
இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம பகுதியில் வந்து இப்போ ஒரு நீர்மோர் பந்தல் திறந்துருக்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ நிறைய பேர் இன்னும் வருவாங்க. இல்லை விளையாட போலியா? கடை ஓப்பன் லீவா? ஓகேவா? நல்லா இருக்கா கிளாரிட்டி? என்ன படிக்கிற?
நைன்த்து.
ஆ வா வா போய் வண்டி போட்டு வாங்க. நான் கொஞ்சம் முன்னாடி விடுங்க வண்டியை.
அவன் வீடியோ போட்டே இருக்கிறாங்க, லைவ் போயிட்டே இருக்குதுங்க.
வாங்க வாங்க, ஊத்துங்க ஊத்துங்க ஊத்துங்க.
எத்தனை பேர் விளம்பரம் பண்ணியிருக்கீங்களா? பேப்பர் பார்த்தாச்சு.
ஆய் சொல்லுவாங்க.
என்ன இருக்குதுல்ல?
குடிக்கிற மாதிரியே கொஞ்சம் டம்ளர் கொண்டு வந்து கொண்டு போயிட்டு வாடா.
வேற ஓனர் வந்துட்டாரு, ஃபோன் பண்ணிட்டீங்களா?
லைவ் ஓடுதாண்ணா?
ஆமாம்,
எத்தனை பேர் பார்த்துக்கிறாங்க?
நூற்றி இருபத்தி நாலு பேர் பார்த்துக்கிறாங்க.
வாங்கி குடி.
போட்டா மோர் குடிச்சே இல்லையா?
ஓட்டை ரெண்டு டம்ளர் குடிச்சாச்சுங்க. இன்னொரு டம்ளர் குடிக்க வைக்கிறாப்புல.
ஒரு டம்ளர் குடி.
அப்புறம் வேறு நல்லா திரும்பிட்டாரு. நாலு நாள் ஆச்சு நம்ம
நாற்பது வருஷமானாலும்
இல்லையா?
இதுதானே கேட்டேன், முடியாத வச்சோம்.
இல்லை அப்படி கொஞ்சம் ஓரமாக போட்டுருந்தேன், உள்ள உள்ள தள்ளி போட்டுருங்க. லைவ் போட்டேங்க. அண்ணா
நான் மோர் சாப்பிடணும், மோர் சாப்பிடணும், மோர் சாப்பிடணும்.
வா, உள்ளே போட்டு வாங்க, இந்த போட்டு வாங்க. அக்கா வாங்கிக்கா. அண்ணா நிழல் வாங்க, உள்ள வாங்க. பரவாயில்ல வாங்க. இல்லை லைவ் தான் போயிட்டு இருக்குதா. ஓரம் ஓரமாக வச்சுட்டு குடிங்க, இந்த ஓரமாக வச்சு. பெரியவங்க சின்னவங்கள யாரும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து இந்த நீர்மோர் பந்தலுக்கு வந்து நீர்மோர் குடிக்கிறாங்க. ஆனால் வெயில் வந்து அவ்வளோ உக்கிரமாக இருக்குதுங்க. மார்ச் மாதம் முடியறக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வெயில் இவ்வளோ தூரம் பட்டை எடுத்துருக்குது.
அன்பா கொடுக்கும் போது வேண்டாம்.
நாளைக்கு வந்துடுறேன் சார்.
வெள்ளையா தெரியணும் வாயிலெல்லாம்.
ரெண்டு ரெண்டு பேரும் அவனுக்கான சொல்லு.
சரிங்க, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருந்த அத்தனை பேருக்கும் நன்றிங்க. நம்ம பகுதியில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிருஷ்ணாபுரம் வந்தீங்கன்னா கிருஷ்ணாபுரம் வந்தீங்க அப்படின்னா அந்த நீர்மோர் பந்தலுக்கு வந்துட்டு தங்களோட தாகம் தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்ப பக்தர்கள் சார்பாகவும் கிருஷ்ணாபுரம் சித்தி விநாயகர் கோயில் சார்பாகவும் எல்லாத்தையும் கேட்டுக்கிறோங்க. இது எங்கே லொக்கேட்டட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாபுரம் பஸ் ஸ்டாப்லேங்க. கருமத்தம்பட்டி போகிற பஸ் ஸ்டாப் ஏறுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு வந்து இந்த நீர்மோர் பந்தல் அமைஞ்சிருக்குங்க. நல்லா பார்த்தீங்கன்னா மரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிழலுங்க. வண்டியெல்லாம் ஓரமாக போட்டுட்டு நம்ம இறங்கி வந்து நீர்மோர் சாப்பிட்டு போகிற அளவுக்கு வண்டியெல்லாம் அந்த ஓரமாக விட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு வசதிகள்லாம் இருக்குது. கண்டிப்பாக வாங்க. ஆனால் அந்த வெயிலுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக நீர் ஆகாரம் வந்து அதிகமாக எடுத்துருக்கணுங்க. அதை கருத்தில் கொண்டு ஒரு சமூக மனப்பான்மையோடு வந்து இந்த நீர்மோர் பந்தல் திறந்துருக்கிற இவங்களுக்கு வந்து நம்ம Arisiyum Paruppum YouTube சார்பாக வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களுங்க. கண்டிப்பாக இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நீர்மோர் குடிச்சிட்டு போங்க. ஓகே, அவ்வளோதான்.